அதிக பாகை பெற்ற கிரகமாக ராகு கேதுக்கள் அமைந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பற்றி இன்றைய பதிவில் விரிவாக பேசுவோம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் ஒரு அடிப்படையான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தகவலை பார்ப்போம். அதிக பாகை குறைந்த பாகை, அதாவது நவ கிரகங்களையும் பாகை முறையில் வரிசைப்படி அடிக்கணும்னு சொன்னால் ராகு கேதுக்கள் பெற்றிருக்கக்கூடிய பாகையின் அடிப்படையில் நிற்கும் பொழுது அவங்க ராகு கேதுக்கள் இருக்கக்கூடிய பாகை ஹையஸ்ட் டிகிரியாக, அதாவது மற்ற கிரகங்களை விட அதிக பாகையில் நிற்கிறாங்கன்னு சொன்னால் அதுவே ராகு கேதுக்கள் அதிகமான பாகையில் நிற்கின்றார்கள் அப்படின்னு அர்த்தமாகும். அதே போல் எல்லா கிரகங்களையும் நவ கிரகங்களையும் டிகிரி வைஸில் அடுக்கும் பொழுது மிக குறைந்த பாகையில் இருக்கக்கூடிய கிரகங்கள் லோயர் டிகிரி கிரகம் அப்படின்னு அழைக்கக்கூடியது. அதாவது அதிக பாகை பெற்றிருக்கக்கூடிய நவ கிரகங்கள் நம்ம ஜாதகத்தில் இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பாகையில் அமர்ந்திருக்கக்கூடிய நிலை உருவாகும். அந்த எந்த பாவகத்தில் இருந்தாலும் சரி, அந்த கிரகங்கள் எந்த பாவகத்தில் இருந்தாலும் சரி, அந்த கிரகங்களை பாகை அடிப்படையில் ஒரு வரிசையில் அடுக்கணும்னு சொன்னால் அதில் எந்த கிரகம் அதிகமான டிகிரியை வாங்கியிருக்கிறதோ அது அதிக பாகை பெற்ற கிரகம். எந்த கிரகம் குறைந்த பாகை அளவில் நிற்கின்றதோ அது குறைந்த பாகை பெற்றிருக்கக்கூடிய கிரகம் என்று அழைக்கப்படுகிறது. இப்ப அதிக பாகை பெற்றிருக்கக்கூடிய கிரகத்துல ராகு கேதுக்கள் இருந்தால் என்ன விதமான பலன் நடக்கும் அப்படிங்கிறதான் இன்றைய பதிவில் பார்க்க போகின்றோம். என்ன நடக்கும்? ஜாதகர் என்ன செய்தாலும் ஜாதகருக்கு அனைவரிடமும் கெட்ட பெயரே கிடைக்கும். வாழ்க்கையே அதிக போராட்டமானதாக இருக்கும். என்னதான் போராடி வெற்றி பெற்றாலும் கூட அந்த பிரச்சனைகள் எதற்காக போராடணுமோ அது மறைமுகமாக நமக்கு இருந்து கொண்டே இருக்கக்கூடிய எண்ணம் தோன்றும். இவரது சொந்த பந்தங்கள் ஜாதகரிடம் இரட்டை வேடமிட்டு நடந்து கொள்வார்கள். இவர்களுக்கு யாருமே நம்மிடம் உண்மையாக இல்லையே அப்படிங்கிற எண்ணம் ஜாதகருக்கு தோன்றிக் கொண்டே இருக்கும். ஏன்னா அவங்க கிட்ட பழகுறவங்க எல்லாமே இரட்டை வேடம் போட்டு பழகுற மாதிரி அவங்களுக்கு தோன்றிக்கொண்டே இருக்கும். யாரிடமுமே ஜாதகரால மனம் விட்டு பேச முடியாது. ஆனா இவர்களும் அதை பற்றி பெரிதாக அலட்டிக்க மாட்டாங்க, ஃபீல் பண்ணிக்க மாட்டாங்க, டேக் it ஈஸியாக போய்விடுவார்கள். ஏன்னு கேட்டீங்கன்னா இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களே மிக முக்கியமானவர்களாக இருப்பார்கள். அடுத்தவர்களுக்கு கொடுக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸை விட இவர்களுக்கு இவர்களே அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துக்குவாங்க. ஸோ இவர்களது வாழ்க்கையில இவர்களுக்கு இவர்களே ஒரு வட்டம் இட்டுக்கிட்டு அதிலேயே வாழ்ந்து விடுவார்கள். இதற்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த கிரக அமைவு தான். இதை உங்களுக்கு எளிமையாக புரிய வைக்கிறேன். எந்த பாவகத்தில் அமர்ந்திருந்தாலும் கூட இந்த கிரகங்களை பாகை முறை அடிப்படையில் அடுக்கும் பொழுது ஒரு வட்ட வடிவில் இருக்கக்கூடிய நிலை உருவாகும். இப்போ வட்டமாக போட்டுங்க, ஏன்னா எல்லா கிரகமும் சுற்றிக்கிட்டே தானே இருக்கு. அப்போ எல்லா கிரகங்களையும் டிகிரி வைஸ் அடுக்கி அதை நம்ம ஏற்கனவே இந்த சார்ட்டு பார்த்தோம் பார்த்தீங்கன்னா, அந்த சார்ட்டில் இருக்கக்கூடிய அமைப்பின் பிரகாரம் அதை அப்படி பாகை முறையை வட்டமாக போடுங்க. இப்போ வட்டமாக போடும்பொழுது ராகு கேதுக்கள் முதல்ல இருப்பாங்க 29 டிகிரி, அதுக்கு அடுத்தாப்புல புதன் 26, செவ்வாய் 24, சந்திரன் 23.5, சுக்கிரன் 14, சூரியன் 9, குரு 7, சனி 4. இதன் அடிப்படையில் தான் உட்காந்துருக்காங்க இல்லைங்களா? அப்போ இந்த ராகு கேதுக்கள் எப்பொழுதுமே ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றுவாங்க, அதாவது எதிர்மறையில் சுற்றிட்டே வருவாங்க. மற்ற அனைத்து கிரகங்களுமே கிளாக் வைஸில் சுற்றிக்கிட்டே வருவாங்க. இப்போ நான் உங்களுக்கு ஏரோ மார்க் போட்டு காட்டுறேன் பாருங்க. இந்த ராகு கேதுக்கள் மற்ற அனைத்து கிரகங்களையும் நோக்கி போய்கிட்டே இருப்பாங்க. மற்ற அனைத்து 7 கிரகமும் ராகு கேதுவை நோக்கி போய்கிட்டே இருப்பாங்க. இதன் காரணமாக என்ன ஆகும் சொன்னா, அனைத்து கிரக காரக உறவுகளையும் ராகு கேதுக்களுடைய நிழல் பாதிக்கும், பாதிப்புகளை ஏற்படுத்தும். இதன் காரணமாகத்தான் இவ்வாறு அட்வர்ஸான ஒரு நெகட்டிவான பலன் ஜாதகருக்கு ஏற்படுகிறது. எல்லா கிரகத்தினுடைய காரக உறவுகளும் ஜாதகருக்கு பாதிப்பு ஏற்பட்டது போல தோன்றுகிறது. சரி, இது ஒரு பேசிக்கான விதி. வேறு வேற ஜாதகங்களை விளக்கி சொல்லும் பொழுது இந்த விதியும் பயன்படுத்தி நம்முடைய எவ்வாறு பலன் இருக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு ஒரு புதுவிதமான தகவலை தந்திருக்கும் நம்புறேன். மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.